நீங்கள் எல்லோரும் இருக்கிற தைரியத்தில் தான் ஷீலாவுமே அங்கே இருக்குது. எ- எல்லாரும் எனக்கு ஆறுதல் சொல்கிறாங்க, எனக்கு அவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்ற சந்தோஷம் சந்தோஷப்பட்டு கூட என்கிட்ட சொன்னுச்சு. இப்போ நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ஃபீல் பண்ணுறேன், எமோஷ்னல் ஆகிறேன் அப்படின்னு தெரிஞ்சால் ஷீலா ரொம்ப வருத்தப்படும். இன்னைக்கு பிறந்த நாள் அதுவும் அழக்கூடாது அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் என்னால் முடியல. ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அஹ் ஷீலாக்கு என்னாச்சு, ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்னாங்க, அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போ நான் ஷீலா பார்க்க ஹாஸ்பிட்டல் தான் போயிட்டுருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் அஹ், சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். இன்றைக்கி என்னோடய பிறந்த நாள். அஹ் போன வருஷம் இதே நாள் வந்து ஷீலா கேக்லாம் வெட்டி நல்லா கொண்டாடிச்சு. பட் ஆனால் இப்போ கேக் வெட்டி கொண்டாடுற ஒரு மனநிலையில் நான் இல்லை. ஏன் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், ஷீலா ஹாஸ்பிட்டலில் இருக்குது. எப்போ குழந்தை பிறக்கும் என்ன ஏது அப்படின்றத பற்றி சொல்லலை. இன்றைக்கி போய் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் தான் டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்றது தெரியும். அஹ் இன்னும் கூட தண்ணி கொஞ்சம் ஊறிச்சு அப்படின்னா அஹ் இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து கூட ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆஹ் அதுவுமே கூட கொஞ்சம் நல்ல விஷயந்தான். ஏன்னா எவ்வளோ எவ்வளோ நாள் ஆகுதோ அது வரைக்கும் குழந்தை கொஞ்சம் ஆஹ் வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருக்கும், கொஞ்சம் வெயிட் கூடிட்டே இருக்கும். ஆஹ் அதனால எவ்வளோ நாள் ஆனாலும் சரி நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து நான் கூட இருந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். ஷீலாவுமே நான் வாசல்லே இருப்பேன், ஆஹ் நான் எப்போ கூப்பிட்டாலும் ஓடி வந்துடுவேன் அப்படின்ற ஒரு நிம்மதியில் தான் ஹாஸ்பிட்டலில் இருக்குது. ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா சில கஷ்டங்களை தாண்டி தான் போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் அது மாதிரி வந்து ஷீலாக்கு சீக்கிரமே வந்து நல்லபடியாக குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாம் வேண்டிகிட்டு இருக்கிற மாதிரி தான் நானும் வேண்டிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி என்னோட பிறந்த நாள். ஆனால் நான் ஷீலா பார்க்குறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிட்டுருக்கேன். வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்து ஷீலாக்கு தேவையான திங்ஸ்லாம் எடுத்து பேக் பண்ணிவிட்டு நான் ஹாஸ்பிட்டல் தான் போயிட்டுருக்கேன். ஷீலா இப்போ வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கேக்லாம் வெட்டி நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். எனக்கு அந்த செலிப்ரேஷன் கூட முக்கியம் இல்லை. ஷீலா வந்து அங்கே கஷ்டப்படாமல் கொஞ்சம் நிம்மதியாக அங்கே இருக்குது, இப்போ எந்த ஒரு தொந்தரவும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சது எனக்கு அந்த சந்தோஷமே போதும். என்னதான் வந்து ஷீலா போய் நான் கூட வந்து ஷீலாக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருந்தாலும் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இப்போ ஷீலா ஓரளவுக்கு பரவாயில்ல, எந்த வித கஷ்டமும் இல்லாமல் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் எல்லாரும் இருக்கிற தைரியத்தில் தான் ஷீலாவுமே அங்கே இருக்குது. எல்லாரும் எனக்கு ஆறுதல் சொல்கிறாங்க, எனக்கு அவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்ற சந்தோஷம் சந்தோஷப்பட்டு கூட என்கிட்ட சொன்னுச்சு. எனக்கு அவ்வளோ பேர் இருக்காங்க, நான் உங்களுக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கும், கவலைப்படாதீங்கக்கா, அழாதீங்கக்கா அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சீக்கிரமாக சீ ஷீலாக்கு குழந்தை பிறக்கணும், நல்லபடியாக குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிட்டு தான் இருக்கேன். ஷீலாக்கு இவ்வளோ ஆறுதல் சொல்லிட்டு இருக்கு, என்னாலேயே ஒரு லெவலுக்கு மேலே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னைக்கு பிறந்தநாள் அதுவும் அழக்கூடாது அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் என்னால் முடியல. இப்போ நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ஃபீல் பண்ணுறேன், எமோஷ்னல் ஆகிறேன் அப்படின்னு தெரிஞ்சால் ஷீலா ரொம்ப வருத்தப்படும். ஷீலா கையில் ஃபோன் இல்லை, அதனால இந்த வீடியோ ஷீலா பார்க்காது. ஆனால் வீடியோ பார்க்காட்டாலும் என் கண்ணை பார்த்தே கண்டுபிடிச்சிரும், அழுதுருக்கான், கஷ்டப்பட்டிருக்கான், ஃபீல் பண்ணியிருக்கான் அப்படின்னு. அதனாலவே மூணு மணி நேரம் மட்டும் வெயிட் பண்ணு, நான் வீட்டுக்கு போயிட்டு உனக்கு தேவையான திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். சரி ஓகே, ஷீலாக்காக வேண்டிக்கிட்ட எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி. கண்டிப்பாக டாக்டர் அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகே, பாய்.